Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்குதலானது ஏற்பட போகுது. ஸோ அந்த தாக்குதல் எப்படி இருக்க போகுதுன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் இருக்கக்கூடிய உத்தரப்பொருள் எப்படி சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதுபோல் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து கிரகநிலைகள் அமையிறதுனால ஒரு சூப்பரான தாக்கமானது ஏற்பட போகுது. அந்த தாக்கம் என்ன மாதிரி இருக்கோ, அந்த தாக்கத்தை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், அந்த தாக்கத்தை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த தாக்கத்தை சமாளிக்கிறதுக்கேற்ப பயன்பெறுங்க. அதாவது அந்த தாக்கத்தை வந்து கரெக்டாக என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆன்மீக ரீதியாக இந்த சிவன்மலை கோவிலை பற்றிய ரகசியத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த கோவிலில் உத்தரவு பெட்டி தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அந்த உத்தரவு பெட்டியில் தற்போது உத்தரவு பொருள் என்ன இருக்குது, அது உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுடைய தகிரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, லாபஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் இப்படி அமைந்ததோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்கிறத நான் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அனைவரிடத்திலுமே சரிசமமாக நடந்து கொள்ளக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருப்பீங்க. நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவதில் இருப்பீங்க. இந்த குணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்குது. அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பீங்க.
இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி பன்னிரெண்டுக்கு பிறகு கஷ்டம் நீங்கி சுகமானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவு உங்களுக்கு அதிகமாக கூடும். எதிர்ப்புகள் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு மறையும். பகை பாராட்டியவர்களே பகையை மறந்து நட்புக்கரம் இந்த டைம் நீட்டுவதற்கு அதிக வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. மெயினாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இனி உங்களுக்கு குறைய போகுது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். வாக்கு வன்மையால் கூட காரியங்களில் அனுகூலமானது ஏற்படும். அப்புறம் வேலை தவறி உண்ண வேண்டியது இருக்குது. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். இதில் என்ன ஒரு இதுனா அடுத்த ஒரு பிரச்சனைகளை தலையிடுவதை இந்த டைம் தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க, அதுதான் உங்களுக்கு பேசிக்காக நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். ஸோ அந்த இதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதில் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குது. பணி நிமித்தமாக கூட பயணம் செல்ல வேண்டியது வரலாம். மெயினாக குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களோடு இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் கூட நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறையானது காட்டணும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ இதெல்லாம் குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் பெண்கள் கூட சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியானது கிடைக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பில் போய் முடியும். அதனால் அந்த மாதிரி தலையிடுவதை துலாம் ராசிக்கார பெண்கள் அறவே தவிர்த்துக்குங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாக முயற்சி பண்ணிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கூட ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்க பெறுவது உறுதி. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்குள் அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு சூழ்நிலை அமைய போகுது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கும். எந்த தடைகளுமே தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் ஒரு வகையான மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி அரசியலில் நிறைய மாற்றம் ஏற்படும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் இனி கவனமாக இருப்பது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். அதனால் கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிங்க.
ஸோ ஜனவரி பன்னிரெண்டுக்கு மேலே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிலது சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி பன்னிரெண்டுலேருந்து கடன் பிரச்சனை தீரும், பணவரவு அதிகரிக்கும், எதையும் நிர்ணயிக்கக்கூடிய திறன் குறையலாம், பணவரவு தாமதப்படும், கையிருப்பு கரையும், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரலாம், அதிலெல்லாம் கவனமாக இருப்பது நல்லது. உடல் சோர்வு ஏற்படலாம், கவனமாக இருங்க. அப்புறம் சுவாதியில் பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி பன்னிரெண்டுலேருந்து குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனவிட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளிடம் அன்போடு நடந்து கொள்வது நல்ல பலனை தரும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம். தசபுத்தியில் அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த டைம் இனிதே நடந்தேறும். அப்புறம் விசாகா ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இனி வரக்கூடிய ஜனவரி பன்னிரெண்டுக்கு பிறகு பாரம்பரிய சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையோடு பாதுகாப்போடு பழகணும். அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான நிலை காணப்படும். ஸோ அதில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் இந்த டைம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி பற்றி சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பெட்டியை பற்றி ஒரு ரகசியம் வந்து இருக்குது, வாங்க பார்க்கலாம். காங்கேயத்துக்கு அருகே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி பிரசித்தி பெற்றதாக இருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலுடைய சிறப்புகளை பிரசித்தி பெற்றதே ஆண்டவர் உத்தரவு பெட்டி. நாட்டில் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களை மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவது இங்கே இருக்கக்கூடிய மூலவர் முருகப்பெருமான். அதனால் இந்த மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர் இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் முருகன் பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் சில பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரப்பெட்டியில் வைப்பது சொல்லுவார். பக்தர்கள் கனவுல தோன்றியக்கூடிய பொருளை கொண்டு வந்து மேற்படி பொருளை உத்தரப்பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளைப்பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படும். இது வரைக்கும் மண், ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அந்த வகையில் கடந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேரநகர் சேர்மராஜர் என்ற பக்தர் கனவுல காசி தீர்த்து வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இப்போ காசி தீர்த்த வைத்து பூஜை செய்யப்படுது. ஆக்சுவலி சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் இந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுறது ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. காசி தீர்த்த வைத்திருக்கிறதுனால ஒவ்வொருவருக்குமே பர்டிகுலராக நன்மை பெருகும், ஆன்மீக செழிக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இது போக போக தான் தெரிய வரும். ஸோ இதுதாங்க மெயினாக சிவன்மலை பற்றிய ரகசியம். இதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்திங்கன்னா ஆன்மீக ரீதியான தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.